Hi, welcome to umashanulagam. கெட்டி தயிர் வேணும்னா கார்ன்ஃப்ளவரை கலக்குங்க, அதை கலக்குங்கன்னு ஏதோ ஹேக்ஸ் இன்டர்நெட்டில் பார்க்குறேன். வெறும் பாலும் உர தயிரும் மட்டும் வச்சு கெட்டியாக தயிர் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். உங்களோட உர தயிரை நல்லா பீட் பண்ணிட்டு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்க பாலில் நடுவில் போட்டு லேசாக டிப் பண்ணுங்க, கலக்கக்கூடாது. உர தயிர் மேலே ஏடு இருந்தால் அது மேலே தங்கிரும், அதுக்கு தான் லேசாக டிப் பண்ண சொல்கிறேன். மைக்ரோவேவ் அவனில் ஒரு கப்பில் தண்ணி எடுத்து சூடு பண்ணிட்டு தண்ணி குதிச்சோடனே அவனை ஆஃப் பண்ணிட்டு நம்ம உர ஊற்றி வச்சிருக்க பாத்திரத்துக்கு மூடி போடாமல் உள்ளே வச்சு மைக்ரோவேவ் அவனை சாத்திட்டு 8 மணி நேரத்துக்கு விட்டுருங்க. அவன் இல்லாதவங்க டைட்டாக மூடி இருக்கிற மாதிரி சம்படமோ இட்லி பாத்திரமோ எடுத்து அடியில் சுடுதண்ணி வச்சுக்கோங்க. அது மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சு உர ஊற்றின தயிர் பாத்திரத்தை தண்ணியில் படாத மாதிரி மேலே வச்சு டைட்டாக மூடி 8 மணி நேரம் வைக்கலாம். எவ்வளோ திக்காக உறைஞ்சிருக்கு பாருங்க. செட்டான தயிரை 4-5 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சா இன்னுமே கெட்டியாயிரும். இப்போ நான் இந்த பாத்திரத்தை கவுத்துறேன், கொஞ்சம் கூட கீழே விழுகல பாருங்க, அந்த அளவுக்கு திக்காக செட் ஆயிருக்கு. பனி கொட்டுற குளிர்காலத்தில் கூட நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி செட் பண்ணலாம், பர்ஃபெக்டாக செட் ஆகும். அனாவசியமாக எந்த பொருளும் சேர்க்காம பால் மட்டும் வச்சு ஹெல்த்தியாக ஐஸ்கிரீம் மாதிரி திக்காக வீட்டிலேயே தயிர் செஞ்சுருக்கோம் பாருங்க.